Salem மாவட்டம் சங்ககிரியை அடுத்துள்ளது பக்காளியூர் அருவங்காடு பகுதி. கொட்டும் மழையில் நனைந்திருந்த தார் சாலை சம்பவ இடத்திற்கு வழிகாட்டியது. சேறு சகதியில் குழம்பிக் கிடக்கும் இந்த மஞ்சள் நிற வீட்டில்தான் அன்று அந்த பயங்கரம் நடந்து முடிந்திருக்கிறது. அந்த கொடூரத்தின் சாட்சியம்தான் ஆம்புலன்ஸில் கிடக்கும் இந்த ஆணின் சடலம்.
ஐயோ, என் தங்கப்பழா, செல்ல பையன், செல்ல பையன் மகளே, நான் என் செல்ல பையனே விட்டுட்டேனே.
பொதுமக்களின் கூச்சல் சத்தத்திற்கு நடுவே போலீசார் சம்பவ இடத்திலிருந்து ஒரு இரும்பு ராடை தேடி எடுத்து காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த கம்பியால்தான் அந்த ஆணின் உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. நடந்திருப்பது ஒரு கொடூர கொலை. கொல்லப்பட்டவர் இதே பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணி. லாரி ஓட்டுநரான இவருக்கு சரஸ்வதி என்பவருடன் திருமணமாகி ஒரு மகள் ஒரு மகன் என 2 பிள்ளைகள் உள்ளனர். மகள் ஜீவிதா காதல் திருமணம் செய்து கொண்டு கணவன் வீட்டில் வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன் சரஸ்வதி இறந்து போயிருக்கிறார். இதனால் தனிமையில் வசித்து வந்த சுப்பிரமணிக்கு அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவரின் மனைவி கலைவாணி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாற கலைவாணியை தன்னுடனே அழைத்து வந்து குடித்தனம் நடத்தியிருக்கிறார் சுப்பிரமணி. கலைவாணிக்கும் முதல் கணவனுடன் ஒரு மகளும் மகனும் உள்ளனர். இந்த நிலையில்தான் சுப்பிரமணி சம்பவத்தன்று வீட்டில் உடல் முழுவதும் இரத்த காயங்களுடன் சடலமாக கிடந்திருக்கிறார். இந்த கொடூரத்தைச் செய்தது வேறு யாருமல்ல, சுப்பிரமணியின் கள்ளக்காதலி கலைவாணிதான். கலைவாணிக்கும் அவரது முதல் கணவருக்கும் பிறந்த மகள் அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு வாலிபரை காதலித்திருக்கிறார். ஆனால் இந்த காதல் விவகாரம் சுப்பிரமணிக்கு பிடிக்கவில்லை. இதனால் காதலை கைவிடும்படி கள்ளக்காதலியின் மகளை கண்டித்திருக்கிறார். ஆனால் அவர் கேட்பதாயில்லை. இதனால் இதற்கு கலைவாணி உடந்தையாக இருப்பாரோ என்று சந்தேகித்து அடிக்கடி சண்டையிட்டு வந்துள்ளார். அது மட்டுமின்றி வீட்டில் சொத்து பிரச்சனையும் கடந்த சில நாட்களாக இருந்துள்ளது. சுப்பிரமணியின் பங்காளிகள் பூர்வீக சொத்துக்களை பிரித்திருக்கிறார்கள். அதில் ஒரு பங்கு சுப்பிரமணிக்கும் சரஸ்வதிக்கும் பிறந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் இது கலைவாணிக்கு ஆத்திரத்தை கிளப்பியிருக்கிறது. அந்த சொத்தில் தனது பிள்ளைகளுக்கும் பங்கு கேட்டு அடிக்கடி சுப்பிரமணியிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார் கலைவாணி. இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று இரவு கலைவாணியின் மகள் காதல் விவகாரமும் சொத்து பிரச்சனையும் வீட்டில் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. சுப்பிரமணி சொத்தை தர முடியாது என கண்டிப்புடன் கூறியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த கலைவாணி மிளகாய் பொடியை சுப்பிரமணியின் முகத்தில் தூவி இரும்பு ராடால் அடித்தே கொலை செய்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கள்ளக்காதலி கலைவாணியை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.